அனைவருக்கும் வணக்கங்க. NANDIKESHVARAR ASTROLOGY பேசுகிறேங்க. இப்போ இவ்வளோ நேரம் நம்ம வேறு மாதிரி விஷயங்கள் பார்த்தோங்க. இப்போ லக்னமே தாங்க வரும். ஆனால் அடுத்த பாவக அதிபதி வந்து லக்கணத்தில் இருந்தால் எப்படி அப்படின்னு பார்க்கலாங்க. இப்போ 2ஆம் அதிபதி, 3ஆம் அதிபதி, 4ஆம் அதிபதி லக்னத்தில் வந்து உட்காந்தா என்ன விஷயங்கள் நடக்கும்? லக்னத்தில் வந்து 2ஆம் வீட்டு லக்கணத்தை ஒன்று நின்றுங்க, 2ஆம் அதிபதி போய் லக்னத்தில் இருந்தால் ஜாதகனை தேடி பணம், பொருள், குடும்ப நம்பர் உறுப்பினர்லாம் பாசம் ஜாதகனுக்கு அதிகமாக கிடைக்குங்க. லக்னத்தில் 3 குரியவன் நின்னா ஜாதகன் மீது இளைய சகோதரன் அன்பு செலுத்துவாருங்க. இருந்தால் இளைய சகோதரன் ஜாதகருக்கு உதவியாக இருப்பாருங்க. லக்னத்தில் 4ஆம் வீட்டு அதிபதி, லக்னத்தை ஒன்று நின்று 4ஆம் வீட்டு அதிபதி நின்னா தாய் வந்து ஜாதகர் மீது அன்பு அதிகமாக செலுத்துவாருங்க. வீடு, வாகன சுகம் ஜாதகனை தேடி வருங்க. லக்கணத்தில் 5ஆம் வீட்டு அதிபதினு வந்து நின்றுச்சுன்னா ஜாதகன் மீது குழந்தைகள் அன்பாக வச்சுக்குவாங்க. குழந்தைகள் வந்து தாய் அன்பாக அந்த லக்கணத்துக்காரர் அன்பாக பார்த்துக்குவாங்க. ஜாதகரை பலர் காதலிப்பாங்க. பெண் பிள்ளைங்க ஆணாக இருந்தால் பெண்ணும், பெண்ணாக இருந்தால் ஆணும். 5 குறையவன் லக்கணத்தில் நின்னா, 5ஆம் அதிபதி நின்னா, லக்கணாதிபதி 5ல் போய் நின்னா ஜாதகருக்கு புத்திர பாக்கியம் நிச்சயமாக உண்டுங்க. முதல் குழந்தை 5ஆம் இடம் அல்லவா? குலதெய்வம் பூர்வ புண்ணியஸ்தானம் இல்லைங்க. இப்போ மேற்படி இந்த ஜாதகர் எளிதில் காதல் வயப்படுவாருங்க. 5 குடியவன் லக்கணத்தில் என்னென்னா குலதெய்வம் எப்பொழுதும் ஜாதகருக்கு துணை நிற்குங்க. காதல் முகத்தில் காதலி ஜாதகன் பின்னால் அலைந்து கொண்டு இருப்பாளுங்க. அதே மாதிரி மாற்று அப்படி ஆணுக்கு பெண்ணும் பெண்ணுக்கு ஆணும் அப்படியே பைத்தியக்காரங்களாட்ட தெரிஞ்சுக்கிட்டு இருப்பாங்களாம். அது ஒரு வகைக்கு. 5ல் வந்து 5ஆம் பாவம் லக்கணமும் லக்கணாதிபதி 5ல். லக்கணத்தில் 6 குடையவன் நின்னாங்க எதிரிகள் பல தொல்லைகள் வந்து ஜாதகருக்கு தேடி வருங்க. பகை ஜாதகனை தேடி வரும். ஆனால் எதிரி ஜாதகரிடம் தோல்வி தான் அடைஞ்சிட்டு போவானுங்க. ஜாதகன் தாய் மாமனோட நெருங்கிய தொடர்பு இருக்குங்க. அடிக்கடி நோய்வாய்ப்படுவாருங்க 6ல் நின்னா. லக்கணத்தில் 7 குடையவன் மாங்கல்ய ஸ்தானாதிபதி ஜாதகத்தில் லக்கணத்தில் நின்னா கணவன் மனைவி ஜாதகர் மீது அன்பாக இருப்பாருங்க. மனைவியாக இருந்தால் கணவன் மீதும், கணவனாக இருந்தால் அன்பாக இருப்பாங்க. 2 பேருமே அன்பாக இருப்பாங்க. திருமணத்துக்கு பின்பாடு ஜாதகருக்கு சத்துரு பீடைகள்லாம் விலகி போகுங்க. லக்கணத்துக்கு 8 குடையவன் ஜாதகனை நின்னா அவமானம் தேடி வருங்க. லக்கணத்தில் 8 குடையவன் 8ஆம் இடம் மறைவு ஸ்தானம் இல்லைங்க. ஜாதகருக்கு பல மிரட்டல், அச்சுறுத்தல், வம்பு, வழக்கு வழியே வந்து சேருங்க. ஜாதகருக்கு குழந்தை பருவத்தில் கண்டங்கள் ஏற்பட்டு 8 கூடையவனும் லக்கணாதிபதியும் சேர்க்கை பெற்றாலும் குழந்தை பருவத்திலே கண்டங்கள் ஏற்படும், உடலில் காயங்கள் ஏற்படுங்க. லக்கணத்தில் 9 குடையவன் நின்னா தகப்பனார் ஜாதகர் மீது அதிக அன்பு வச்சிருப்பாருங்க. தெய்வம் ஜாதகரை தேடி வந்து அருள் புரியுங்க. ஜாதகர் தெய்வ அருள் உடையவராக இருப்பாருங்க. குரு கடாட்சம் உடையவராக இருப்பார். ஜாதகருக்கு எதிர்பாராத உதவிகள்லாம் தேடி வருங்க. 9 குடையவன் லக்கணத்தில் இருந்தாலும் லக்கணாதிபதி 9ஆம் இடத்துல நின்னாலும் ஜாதகன் நீண்ட தூரம் பயணம் செய்வார். ஜாதகனுக்கு உள்ளுணர்வு அதிகமாக இருக்குங்க. ஜாதகருடைய மனைவியின் இளைய சகோதரி அன்பானவளாக இருப்பாங்க ஜாதகர் மேலே. லக்கணத்தில் 10 குடையவன் நின்னா ஜாதகருக்கு பேரும் புகழும் கௌரவமும் தேடி வருங்க. தொழில் செய்யும் வாய்ப்புகள், உத்தியோக வாய்ப்புகள்லாம் ஜாதகரை தேடி வருங்க. அலைய வேண்டியதில் தேடி வருங்க. லக்கணத்தில் 11 குடையவன் நின்னா ஜாதகருடன் நட்பு வைத்து கொள்ள நிறைய பேர் விரும்புவாங்க. முயற்சி இல்லாமையே ஜாதகருக்கு நல்ல லாபங்கள் ஏற்படுங்க. லக்கணத்தில் 12ஆம் வீட்டு அதிபதி நின்னா வெளிநாட்டு தொடர்புகள் ஜாதகரை தேடி வருங்க. ஜாதகருக்கு ஏற்படும் செலவினங்களை தவிர்க்க முடியாதுங்க. லக்கணத்தில் வந்துங்க 2ஆம் அதிபதி, 2ஆம் லக்கண அதிபதி, லக்கணத்துக்கு 2ல் லக்கணம் இருக்குது இல்லைங்க, 1 நின்று 2வது வீட்டில் போய் லக்கணாதிபதி நின்னா ஜாதகன் பணம் பொருளை தேடி தான் அலைஞ்சிக்கிட்டு இருக்கணுங்க. நிச்சயமாக பணம் வருவாய் தேடிக்குவாருங்க. ஜாதகன் எப்பொழுதும் தன்னுடைய அருமை பெருமைகளை பற்றி பேசிக்கிட்டே இருப்பாருங்க. லக்கணாதிபதி போய் லக்கணத்துக்கு 3ஆம் வீட்டில் போய் நின்னா ஜாதகன் தன் இளைய சகோதரன் உதவியை தேடிக்கிட்டு இருப்பாருங்க. இளைய சகோதரன் மீது ஜாதகன் பாசமாக இருப்பாருங்க. இளைய சகோதரனுக்கு ஜாதகர் மூலம் பல லாபங்களும் வருங்க. லக்கணாதிபதி 4ல் போய் நின்னா ஜாதகர் தன் தாய் மீது அன்பு அதிகமாக வச்சுருப்பாருங்க. தாயின் உதவியும் அவர் நாடுவாருங்க. லக்கணாதிபதி போய் 5வது வீட்டில் போய் நின்றுச்சுனாங்க ஜாதகர் தன் குழந்தைகளின் நலனை தயவை எதிர்பார்ப்பாருங்க. ஜாதகர் காதல் மோகத்தில் காதலியின் பின்னால் அலைந்து கொண்டே இருப்பாருங்க. லக்கணாதிபதியும் அஞ்சுக்குரியவரும் சேர்க்கை பெற்றால் ஜாதகர் தன் மகனுடன் நட்புடன் இருப்பாருங்க, பழகுவார். லக்கணாதிபதி 6ல் போய் நின்றுச்சுனாங்க வம்பு சண்டைக்கு போவார். ஜாதகரே நடவடிக்கையில் விரோதிகளை ஏற்படுத்திக்குவாருங்க. ஜாதகர் வந்து எதிரியிடம் தோற்று போயிடுவாருங்க. எப்பயுமே ஜாதகர் வந்து கவனமாக இருக்கணுங்க. லக்கணாதிபதி இடம் எந்த இடத்துல அமர்றதாங்க அது புண்ணியம். லக்கணாதிபதி போய் 7ல் நின்றுச்சுனாங்க ஜாதகர் கணவன் மனைவி மீது அன்பாக இருப்பாருங்க. எதிர்பாளரும் வந்து மோகம் அதிகமாக இருக்குங்க. 7ல் லக்கணாதிபதி நின்றுச்சுனாங்க ஜாதகர் தன் மனைவியுடனே இருக்க வேணும் அப்படின்னு நினைப்பாருங்க. ஜாதகருக்கு இளமையிலே திருமணமும் நடந்துருங்க. லக்கணாதிபதி போய் 7ல் நின்னா. லக்கணாதிபதி 8ல் நின்றுச்சுனாங்க ஜாதகர் வந்து அவமானங்களை தானே தேடிக்கொள்வாருங்க. ஜாதகர் எப்பொழுதும் மரணத்தை பற்றிய கொஞ்சம் பயம் உணர்வு இருக்குங்க. லக்னாதிபதி 9ல் நின்றுச்சுனாங்க ஜாதகர் இறையருளை நாடிக்கிட்டு போயிட்டு இருப்பாருங்க. தந்தையின் உதவியை எதிர்பார்ப்பாருங்க. தந்தையின் மீது ஜாதகர் அன்பு பக்தி அதிகமாக இருக்குங்க. பல திருத்தல யாத்திரைக்கு போவாருங்க. தர்ம சிந்தனைகள் இருக்குங்க. ஜாதகர் ஆன்மீகத்தில் ஆன்மீக சூட்சங்கள்லாம் தெரிஞ்சு கொள்வாருங்க. தன் மனைவியினுடைய இளைய சகோதரி மேலே ரொம்ப அன்பும் பாசமும் காட்டுவாருங்க. ஜாதகர் தன் தாயை வெறுப்பாருங்க. லக்கணாதிபதி 10ல் நின்றுச்சுனாங்க ஜாதகர் பட்டம், பேரு, புகழ், பதவிகளை தேடி அலைஞ்சிக்கிட்டே தாங்க இருப்பார். ஜாதகர் எப்பொழுதும் தொழில் சிந்தனையாகவே இருப்பாருங்க. லக்கணாதிபதி போய் 10ல் நின்றுச்சுன்னா. 11ஆம் அதிபதி லக்கணத்தில் நின்றுச்சுனாங்க ஜாதகர் வந்து 11ல் லக்கணாதிபதி நிற்கணுங்க. 11ஆம் வீட்டில் போய் லக்கணாதிபதி நின்றுச்சுன்னா ஜாதகர் பலருடைய நட்பை விரும்புவாருங்க. லாபம் கருதி நட்புகளை உதவிகளை ஏற்படுத்திக்குவாருங்க. ஜாதகர் எதை செய்தாலும் தனக்கு என்ன லாபம் வருதுன்னு தான் எதிர்பார்த்துக்கிட்டு இருப்பாருங்க. 12ல் போய் லக்கணாதிபதி போய் 12வது வீட்டில் போய் லக்கணாதிபதி நின்றுச்சுன்னா ஜாதகர் வீட்டுக்கு வெளியே பொழுதை கழிக்க விரும்புவாருங்க. ஜாதகர் நல்லா செலவாளியாக இருப்பாருங்க. அதிக தூக்கமுடையவராக இருப்பார். எப்பயுமே படுக்கை அறையிலேயே இருப்பாருங்க. ஜாதகருக்கு தூரத்தேசம் சென்று வாழும் நிலையும் ஏற்படுங்க. 12இல் எத்தனை கிரகம் இருக்கிறதோ அத்தனை கிரகங்கள் ஜாதகருக்கு பாரமாக இருப்பாங்க. எப்பயுமே 12ஆம் வீட்டில் அதிக கிரகங்கள் இருக்கக்கூடாதுங்க. லக்கணத்திற்கு எத்தனை கிரகம் உள்ளதோ அத்தனை பேர்கள் ஜாதகர்களுக்கு உதவியாக இருப்பாங்க. லக்கணத்துக்கு 2ல் எத்தனை கிரகம் இருக்குதோ அத்தனை பேர் ஜாதகருக்கு உதவியாக இருப்பாங்க. ஆனால் 12ல் எத்தனை கிரகம் இருக்குதா அத்தனை பேர் ஜாதகருக்கு பாரமாக தாங்க இருப்பாங்க. நன்றி, சுகம்.